எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பால் பாயாசம் வந்து இந்த ஜவ்வரிசியும் சேமியாவும் வந்து நம்ம குக்கரில் போட்டு அவிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பால் பாயாசத்தை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து cooker ஒரு மூணு லிட்டர் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு லிட்டரை வந்து தண்ணியை ஊற்றிட்டு நம்ம போட வேண்டிய நூறு கிராம் வந்து ஜவ்வரிசி எடுத்து அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நூறு கிராம் வந்து சேமியா எடுத்து வறுத்த சேமியா, இல்லைன்னா நீங்கள் வந்து கடாயில் வந்து நெய்யை ஊற்றி அந்த சேமியாவை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதை குக்கரில் போட்டுருங்க. எல்லாத்தையும் உள்ளே போட்டுட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அந்த இந்த சின்ன பர்னரில் வச்சுக்கோங்க. சின்ன பர்னரில் வச்சுட்டு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டுட்டு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து தனியாக வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் வந்து நெய் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு அதில் வந்து ஏலக்காய், அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம், உங்களுக்கு என்ன பருப்புலாம் பிடிக்குதோ எல்லாம் போட்டு நல்லா அந்த நெய்யில் போட்டு அந்த கிண்ணத்தில் வதக்கி எடுத்து அதை எடுத்து தனியாக எடுத்து தனியாக வச்சுருங்க. அதுக்கு இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இப்போ எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த cooker வந்து நல்லா ஆறி இதானதுக்கப்புறம் அதை திறந்துட்டு அந்த நம்ம வந்து அவிச்சு வச்ச அந்த ஜவ்வரிசி சேமியாவை வந்து கரண்டியால் நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விடுங்க. மெஷரிங் ஸ்பூனில் மெஷரிங் கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து சீனி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாலை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு பால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அது கூட சீனி சேர்த்து நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து அந்த குக்கரில் அந்த ஜவ்வரிசியும் சேமியாவும் இருக்குல்ல அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கோம்ல மு கிறிஸ்மஸ் பழம், முந்திரி பருப்பு, ஏலக்காய், அது எல்லாத்தையும் எடுத்து அதில் போட்டுருங்க. போட்டு நல்லா கிண்டி எடுத்துகிட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களுக்கு வந்து உடம்பு நல்லா இருந்தால் பெரியவங்களும் சாப்பிடட்டும். நன்றி. இப்போ வந்து கொண்டக்கடலை sundal வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது கொண்டக்கடலை வந்து காஞ்ச கொண்டக்கடலை வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்து த ஒரு கிண்ணத்தில் போட்டுட்டு தண்ணியால் கழுவி எடுத்துக்கோங்க. கழுவிட்டு அதை நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு அஞ்சு மணி நேரம் ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் cooker ஒன்று மூணு லிட்டர் cooker எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியோடு சேர்த்து அப்படியே அந்த கொண்டக்கடலை அதை போட்டுட்டு கேஸ் ஸ்டவ்ல மீடியத்தில் வச்சுட்டு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டுட்டு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. அது தனியாக எடுத்து ஓரமாக ஆற வச்சுருங்க. இப்போ கடாயில் வந்து அது ஆறுனதுக்கப்புறம் கடாயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு ஒரே ஒரு வெங்காயத்தை சாப்பரில் போட்டு சாப் பண்ணி போட்டுட்டு அப்புறம் உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த நம்ம ஆறி வச்ச அந்த குக்கர்லேருந்து அதை வெயிட்டெல்லாம் எடுத்துகிட்டு அதை திறந்து அதை ஃபுல் இதையும் வந்து அந்த கடாயில் ஊற்றிருங்க. தண்ணியோடு ஊற்றிருங்க. அதுக்கப்புறம் வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டு நல்லா வற்றுனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்க உடம்பு நல்லா இருந்தால் சாப்பிடுங்க. நன்றி.